நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நான் நந்தினி அறக்கட்டளையிலேருந்து நந்தகோபால் பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கும் வளர்பிறை சஷ்டி எதுமா இன்னைக்கு இந்த நந்தினி அறக்கட்டளையோட வளர்ச்சிக்காக நான் விரதம் இருக்கிறேன். இந்த விரதம் யாருக்காகன்னு சொல்லி ஏற்கனவே நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கோம். கருத்து வேறுபாடுகளால் பிரிஞ்சிருக்கிற ஒரு தம்பதிகள் ஒன்று சேர்றதுக்காகவும், அதை தாண்டி ஒருத்தங்க வீடு வாழ்க்கையிலே கனவாக நினைக்கிற வீடு கட்டுறதுக்காகவும், அதை தாண்டி ஒரு குழந்தை பிறக்கணும், எங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறவங்களுக்காகவும், இந்த 3 பேருக்கும் எதை எக்ஸ்பெஷலாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 3 பேர் எவ்வளோ விஷயங்களில் இருந்தும் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க, அவங்களுக்காக சொந்தமாக நான் அவங்கள வேண்டி விரதம் இருக்கிற மாதிரி இந்த கான்செப்ட் இருக்கும். இதுக்காக அவங்க டொனேஷன் நந்தினி அறக்கட்டளைக்கு 1 லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கான்செப்ட் இயங்குது. நண்பர்களே, இந்த டொனேஷன் எதுக்காக நம்மளும் இப்போ ரொம்ப நேரம் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், இதில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படிங்கிறதுனால நான் இன்னைக்கு இந்த விரதத்தோட சேலஞ்சாக ஒன்று எடுத்துக்கிறேன். ஸோ நான் விரதம் இருக்கிறது நான் இருக்கிறேன், அது எனக்கு தெரியுது. பட் ஆனால் அந்த இயற்கையில் சப்போர்ட் பண்ணுற அந்த ரியாலிட்டிக்கு வருதா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா ஒரு சில நம்பிக்கைகள் ட்ரஸ்ட் இருந்தால் தான் அதை மக்கள் ஏற்றுப்பாங்க, அதை அப்சர்வ் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் நான் இன்னைக்கு இருக்கிற விரதம் இந்த நந்தினி அறக்கட்டளைக்கு இதுவரைக்கும் டொனேஷன் ஒரே ஒரு ஆள், அதாவது கொஞ்சம் கொடுத்துருக்குறாங்க, ஒரு 1000 ரூபா கொடுத்து ஏற்கனவே நம்ம தெரிவிச்சிருக்கிறோம். அதுக்கும் அந்த ரூபாய்க்கும் நம்ம மரக்கன்று வாங்கி நட்டுருக்குறோம். ஸோ இந்த மாதிரி டொனேஷன் வந்து நம்ம இப்போ வரைக்கும் அதிகமாக வரல. இன்னையிலேருந்து சொல்கிறோம். இன்னைக்கு வரது இருக்கு பார்த்தீங்கன்னா நந்தினி அறக்கட்டளையோட வளர்ச்சிக்காகத்தான். இந்த வளர்பிறை சஷ்டிலேருந்து அடுத்த வளர்பிறை சஷ்டிக்குள்ள நான் இந்த நந்தினி அறக்கட்டளையோட வளர்ச்சிக்காகத்தான் விரதம் இருக்கிறேன். அதனால் ஒரு சேலஞ்ச், நந்தினி அறக்கட்டளைக்காக ஒரு 10 லட்ச ரூபா அடுத்த மாதத்துக்குள்ள நன்கொடை வரணும் அப்படின்னு இறைவனை வேண்டி நம்ம இந்த விரதத்தை இருக்கிறேன். நண்பர்களே, ஒருவேளை என்னோட விரதம் நார்மலாக இல்லை, மக்கள்கிட்ட பிரதிபலிக்கிற மாதிரி இல்லை அப்படின்னா அது பாசிபிள் வரல அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை அப்படி அந்த பீரியடுக்குள்ளே எனக்கு வரல அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், நான் அடுத்த மாதம் மாதத்தில் ஒரு நாள் இருக்கிற விரதத்தை மாதத்துக்கு 2 நாளாக மாற்றணும்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். ஏன்னா ஏதாவது ஒரு சேஞ்சஸ் இருந்தால் தான் நம்ம ஒரு இலக்கை நோக்கி பயணிக்க முடியும். நம்ம இந்த அறக்கட்டளையோட முக்கியமான நோக்கம் அந்த வர்ற காசை வச்சு நம்ம ஒரு ஃபார்ம் அமைச்சு அதில் வர்றவங்களுக்கு லைஃப் கோச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதனோட முழு கான்செப்ட். லைஃப் கோச்சிங் அப்படிங்கிறது சாப்பாட்டு முறையிலிருந்து அவங்களோட லைஃப் ஸ்டைல் எல்லாமே டோட்டலாக அவங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய பொக்கிஷம், அவங்களோட வாழ்க்கையை நல்ல விதமாக டேர்ன் பண்ணுற அளவுக்கு இருக்கணும், அந்த அளவுக்கு மாற்றணுங்கிறது தான் இதனோட கோச்சிங்கோட முக்கியமான நோக்கம். அதை நோக்கி தான் அந்த நந்தினி அறக்கட்டளை செயல்படுது. அதனோட பேஸ் மட்டத்துக்காக தான் இந்த பேமெண்ட் வாங்கிட்டு அவங்களுக்காக விரதம் இருக்கிற இந்த ஸ்கீமையும் பண்ணுறோம். நண்பர்களே, நந்தினி அறக்கட்டளைக்கு உங்களால் முடிஞ்ச டொனேட் பண்ணுங்கள். இதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், என்ன செய்யணும்னு சொல்லி உங்களோட தேவை என்ன, மக்களுக்கு என்ன தேவை இருக்குது. நான் என்னோட லைஃப்பில் அனுபவிச்சபடி லைஃப் கோச்சிங் பண்ணால் அவங்களோட வாழ்க்கை, அதாவது வந்துட்டு ஒருத்தங்களை உள்ளிருந்து பூஸ்டப் பண்ணால் அவங்க தேறுவாங்க, இல்லை உலகத்துக்கும் அவங்க பயன்படுவாங்க அப்படிங்கிறது என்னோட ஆழமான நம்பிக்கை. இதை தாண்டி மக்கள் அங்கே இருக்கிறவங்க என்ன செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி.